neerilivu noy உள்ளவர்கள் தவிர்க்க வேண்டிய உணவுப் பொருட்களின் பட்டியலை நாம் இந்த வீடியோவில் பார்ப்போம். உலகில் நீரிழிவு நோயால் பாதிக்கப்பட்டுள்ளோரின் எண்ணிக்கை அதிகரித்து கொண்டே இருக்கிறது. அதிலும் இந்தியாவில் நீரிழிவு நோயாளிகளின் எண்ணிக்கை அதிகம் உள்ளது. அந்த அளவில் நீரிழிவு மக்கள் மத்தியில் பரவிக்கொண்டே வருகிறது. இதற்கு உணவில் அதிகப்படியான சர்க்கரையை சேர்த்து கொள்வது ஒரு முக்கிய காரணமாகும். மேலும் இந்த நோயால் பாதிக்கப்பட்டால் உணவுகளில் மிகவும் கவனம் செலுத்த வேண்டும். சாப்பிடக்கூடாத உணவுகளை அறவே தவிர்க்க வேண்டும். நீரிழிவு நோய் உள்ளவர்கள் தவிர்க்க வேண்டிய உணவுப் பொருட்கள் பட்டியலை நாம் இங்கு பார்ப்போம். சர்க்கரை பொங்கல், சிவப்பு முள்ளங்கி, குலோப் ஜாமுன், பஞ்சாமிர்தம், தேனில் ஊற வைத்த நெல்லிக்காய், இனிப்பான லேகியம், தேன், மலைவாழை, பனங்கற்கண்டு, சப்போட்டா, கரும்புச்சாறு, பேரீச்சை, கிஸ்மிஸ் அல்லது உலர்ந்த திராட்சை, வாழைப்பழம், பலாப்பழம், மாம்பழம், கருவாடு, வடகம், அப்பளம், வற்றல், ஊறுகாய், வறுத்த கொட்டைகள், வறுத்த பருப்புகள், வறுத்த மீன், வறுத்த இறைச்சி, தேங்காய் எண்ணெய், வனஸ்பதி அல்லது டால்டா, செறிவுற்ற கொழுப்பு நிறைந்த நெய், பாமாயில், அன்னாசி பழம், சேப்பங்கிழங்கு, சீதாப்பழம், கிரீம் பிஸ்கட், சாக்லேட், வெல்லம், பர்ஃபி, பாலாடை, வெண்ணெய், கருணைக்கிழங்கு, மரவள்ளிக்கிழங்கு, பீட்ரூட், கேரட், வள்ளிக்கிழங்கு, உருளைக்கிழங்கு, பழரச பானங்கள், குளிர்பானங்கள், ஜாம், முட்டையின் மஞ்சள் கரு, கேக், கொழுப்புடன் உள்ள ஆட்டுக்கறி, தலைக்கறி, நெஞ்சுக்கறி, பாயாசம், அரசாணிக்காய் போன்ற உணவுகளை நீரிழிவு நோய் உள்ளவர்கள் முற்றிலுமாக தவிர்க்க வேண்டும்.